தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கு காலி பணியிடம் என்னென்ன இருக்குது, அதுக்கான விண்ணப்பம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதற்கான கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஒம்பது சொல்லிக்கிறாங்க. எல்லாமே ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம எல்லா தகவலையும் கொடுத்துருக்கோம். எவ்வளோ இட ஒதுக்கீடு பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது, யார் யார் விண்ணப்பிக்கலாம், அவங்களுக்கு வயது வரம்பு என்ன, என்ன கல்வி படிச்சிருக்கணும், அதே மாதிரி என்னென்ன மொழி படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விண்ணப்ப கட்டணம் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு, எப்படி விண்ணப்பிக்கிறது, ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக எப்படி விண்ணப்பிக்கலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோ. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். T N R D dot T N dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டிஸ்பிளே ஆகும். ஸோ இதுதான் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற நூறு ஒன் டூ த்ரீ ஃபோர் மொத்தம் நாலு அப்ளி நாலு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நாலு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன அப்படிங்கிறத ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஊ டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கோயம்புத்தூர்னு எடுத்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரோட விண்ணப்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கனாவே தெரியும் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி வந்திருக்கும். அதில் வந்து ஊராட்சி செயலாளருக்கான விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது. ஒவ்வொரு காலி பணியிடங்கள் எம்பிசிக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, அதே மாதிரி ஜென்ரல் கோட்டை கேட்டகரிக்கு எவ்வளவு அப்படிங்கிற எல்லா தகவலுமே கொடுத்துருப்பாங்க. இதில் கேட்டகரி வைஸ் மொழி வைஸுமே கொடுத்துருப்பாங்க. தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் தனி உங்களுக்கு வந்து தனி கேட்டகரி இருக்குது, அதுலேயுமே நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ வயசு இருக்கணும், பொதுப்பிரிவினருக்கு எவ்வளவு, பிசி எவ்வளவு, எம்பிசி எவ்வளவு அப்படிங்கிற தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து முக்கியமானது. நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை எந்த மாவட்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துருங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் படி நீங்கள் இருக்கிற கேட்டகரி, நீங்கள் இருக்கிற கேஸ்ட் கேட்டகரி படி உங்களுக்கு கோட்டா இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது முதல்ல. அடுத்தது என்ன பண்ண அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் அப்ளிகேஷன்ஸ். அது வந்து ஜென்ரலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இந்த விண்ணப்பங்கள் இணைய வழியாக மட்டுமே பரிசீலிக்கப்படும். ஸோ இணைய வழியாக மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. விரிவான விண்ணப்பத்தை பதவிக்கு என்னென்ன இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண. ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து திருப்பி கொடுக்கப்படாது. அதனால் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத தயவுசெய்து பார்த்துருங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இதை ஒரு தடவை எல்லாருமே படித்து பார்த்துட்டு அடுத்தது அப்ளிகேஷன் ஃபில் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வேகன்சி லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டிஸ்ட்ரிக் வைஸ் நம்ம அதுலேயும் பார்த்துருக்கோம், இதுலேயும் டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி வைஸ் கம்யூனிட்டிக்கு ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தோட அட்வர்டைஸ்மெண்ட்டை தனித்தனியாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மீடியம் கேட்டகரிக்கு தனியாக இருக்கா, பெண்களுக்கு தனியாக இருக்கா அப்படிங்கிற கேட்டகரி எல்லாமே அதில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் தனியாக இருக்கிறத பார்த்துருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ இருக்குது. எக்ஸாம்பிள் நான் வந்து அரியலூர் மாவட்டம் பார்க்குறேன் அப்படின்னா பிசி கேட்டகரிக்கு ஒன்று, பிசி முஸ்லீமுக்கு ஒன்று, ஜென்ரல் கேட்டகரிக்கு பத்து, எம்பிசிக்கு ஏழு, எஸ்சிக்கு அஞ்சு, எஸ்சிஏக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ஒன்று, உமன்ஸ் ஒன்லிக்கு வந்து பதிமூணு. இதுக்குள்ளே இன் இன்டர் கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. போத் மென் அண்ட் உமனுக்கு வந்து இருபது. மொத்தம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி ஒரே ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வந்திருக்கு, இன்னர் கேட்டகரி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இங்கே பார்த்துங்க. வியூ அட்வர்டைஸ்மெண்ட் போய் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக இருக்குல்ல, இங்கே போய் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இன்டெப்த்தாக உங்களுடைய மாவட்டத்துக்கான டீட்டெயில்டு அனலைசஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கறது தான் வந்து பெஸ்ட். ஸோ உங்களுக்கு வயது வந்து என்ன அப்படின்னா பொது பிரிவினருக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரல இருக்கலாம். பிற்படுத்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்டவர் முஸ்லீம்ஸ், எம்பிசி எம்பிசி அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிசி முஸ்லீம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரல. ஜென்ரல் கேட்டகரி வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பிசி பிசி முஸ்லீம் இதெல்லாம் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு, ஆதி திராவிடர் எஸ்சி எஸ்சி எஸ்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வரலும். ஸோ மாற்றுத்திறனாளிக்கு வந்து பத்து ஆண்டுகள் வந்து அதிகமாக வந்து கொடுக்கப்படும். ஸோ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிசியில் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு ப்ளஸ் பத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வரல அப்ளை பண்ணலாம். அதே எஸ்சியில் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்கன்னா நாப் நாற்பத்தி ஏழு வரல அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து பொது பிரிவினரில் வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வரலும், முன்னாள் இராணுவத்தில் வந்து மற்ற கேட்டகரி எல்லாமே வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரலும் வந்து அவங்க எலிஜிபிள். கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்தாவது பாஸ் ஆகிருக்கணும். ஸோ பத்தாவது பாஸ் ஆயிருந்தாவே போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி எட்டாவது வரை வாய்ப்பு வரையிலும் தமிழை ஒரு மொழி பாடமாக படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். விண்ணப்ப கட்டணம்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கும் எம்பிசி இவங்களுக்கு எல்லாமே ஜென்ரல் கேட்டகரி, பிசி எம்பிசி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா. ஆதி திராவிடனர் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஐம்பது ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. கடைசி நாள் வந்து நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுதான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும், வேறு ஆஃப்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்லேருந்து போயிடலாம். ஸோ விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் விரும்பும் மாவட்டம், district you want to apply, எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் ஜாப் வேகன்சிக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் நம்ம கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்கோம். ஸோ காலியிட ஒதுக்கீட்டின் வகுப்பு வகை நம்ம பார்த்தோம்ல, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்களே. நீங்கள் எந்த கேட்டகரி கீழே அப்ளை பண்ண போகிறீங்க, உங்கள் கேட்டகரி என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பிசினா பிசின்னு செலக்ட் பண்ணிவிட்டு பாலினம் அதில் வந்து நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல்னா மேல்னு. காலியிட ஒதுக்கீடு வகை வேகன்சியில் இதில் பிசியில் மேலில் உங்களுக்கு என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் வரும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பிற்பட்டதில் பொது பிரிவினருக்கு பேக்வேர்ட் ஜென்ரல் மட்டும்தான் வருது. இதே நீங்கள் வந்து எஸ்சின்னு எடுத்துக்கங்க. எஸ்சின்னு வச்சுட்டு இதுக்கு ஃபீமேல்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் நிறையா வரும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபீமேல் கேட்டகரி வரும், இது வரும் மாதிரி. ஸோ அதே மாதிரி டிஸ்ட்ரிக் வைஸ் உங்களுக்கு மாறும். ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்ரல் இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ இப்போ வந்து நம்ம எஸ்சின்னு ஃபீமேல் எஸ்சி அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா விண்ணப்பதாரரின் பெயர் பெயர் வந்து நீங்கள் இனிஷியலோட அடிங்க. இப்போ ஆர் குமுதா அப்படின்னா ஆர் குமுதா அப்படிங்கிற மாதிரி அடிக்கணும். அவங்க அப்பா பேர் என்ன, அந்த அப்பா பேரையும் கரெக்டாக அடிக்கணும். பத்தாம் வகுப்பு கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறது மட்டும்தான் அது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகி வச்சிருக்கு. ஸோ அதை செலக்ட் பண்ணி வச்சிங்க. நீங்கள் கொரோனா பேட்சா அப்படிங்கிறத செலக்ட் கேட்குறாங்க. கொரோனா பேட்ச் ஆமானா இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். சரி, இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்டே ஸ்டேட் போர்டாக சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன் அப்படின்னு பார்த்துங்க. ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு, மெட்ரிகுலேஷனா மெட்ரிகுலேஷன், அதுக்கு தகுந்த மாதிரி வருது. ஸ்டேட் போர்டுனா ஐநூறுக்கு எழுதியிருப்பீங்க, மெட்ரிகுலேஷன் ஆயிரத்தி நூறுக்கு எழுதியிருப்பீங்க. அதுதான் சிபிஎஸ்சினா அதுக்கான கிரேட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டேட் போர்டுன்னு வச்சுக்கிறோம். எந்த இயரில் பாஸ் ஆனீங்க அப்படிங்கிற மாதிரி, இப்போ ரெண்டாயிரத்தில் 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 பாஸ் ஆனோம், எந்த மந்தில் பாஸ் ஆனீங்க அப்படின்னா ஏப்ரல் மே அந்த இதில் தான் வரும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ ஐநூறுக்கு எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு மார்க் கொடுத்தீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் நானூற்றம்பதுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆவரேஜ் வந்து அதே எடுத்து கால்குலேட் பண்ணி இங்கே போட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்தோட மார்க் ஷீட்டை வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணணும். அதை கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணிக்கோங்க. என்னென்ன அப்ளிகேஷனுக்கு உங்களுக்கு கொடுக்குறக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டென்த்து மார்க் ஷீட்டு, ஜாதி சான்றிதழ், அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ, அப்ளிகண்ட்டோட சிக்னேச்சர், இந்த நாலும் இருந்தால் போதும். இது இந்த நாலும் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு அது வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் அந்த எண் இருக்கும்ல, அப்ளிகேஷன் நம்பர், எஸ்எஸ்எல்சியோட மார்க் ஷீட்டில் இருக்கிற அப்ளிகன்ட் நம்பரை வந்து கரெக்டாக டைப் பண்ணுங்க. என்ன நீங்கள் முதலே வந்து எஸ்சினா எஸ்சின்னு செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த அது மட்டும்தான் வரும். அதில் என்ன மதம், ஹிந்துவா முஸ்லீமா, இது உட்பிரிவு இருந்துச்சுன்னா உட்பிரிவு கரெக்டாக டைப் பண்ணுங்கள். உட்பிரிவு கண்டிப்பாக இருக்கும், அதை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். முன்னாள் ராணுவ வீரர், ஆதரவற்ற விதவைகள் இதெல்லாம் கொடுத்துருந்தீங்க, மேலே கொடுத்துருந்தீங்கன்னா இந்த செலெக்ஷனில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வரும். உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் வரல அப்படின்னா இங்கே கீழேயுமே வராது. நோ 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 டிஃபால்ட்டாக அதே செலக்ட் பண்ணிக்கும். குடும்ப அட்டை எண் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரிபிள் த்ரீல ஆரம்பிக்கும். ட்ரிபிள் த்ரீல ஆரம்பிச்சு ஒரு பதினெட்டு நம்பர் என்ன வரும். ட்ரிபிள் த்ரீல ஆரம்பிக்கிற குடும்ப எட்டை எண் எட்டனை வந்து எண் என்டர் பண்ணிக்கிங்க. அடுத்தது பிறந்த தேதி கொடுத்தீங்க அப்படின்னா வயசு அதே கால்குலேட் பண்ணிக்கும். சொந்த மாவட்டம் என்ன, கைபேசி என்ன என்ன மின்னஞ்சல் முகவரி அது இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து அதுக்கான டைப் பண்ணிக்கங்க. மின்னஞ்சல் முகவரி எல்லாத்துக்குமே இருக்கும், இப்போ இருக்கிற எல்லாத்துக்குமே இமெயில் ஐடி கொடுத்து பண்ணிக்கங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரா, இது வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன். இது வந்து எஸ்ன்னு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து eligible for applying for this job. இது வந்து எஸ்ன்னு கொடுத்துருங்க. இதுக்கு நோன்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா not eligible. கரெக்டாக அப்ளிகேட் பண்ணும்போது இதை கரெக்டாக பார்த்துக்குங்க. இது நோவில் இருக்குது, நீங்கள் எஸ்ன்னு மாற்றணும், கரெக்டாக மாற்றிக்கங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, உங்கள் வீட்டோட அட்ரஸை வந்து டைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான பின்கோட் நம்பர் கொடுத்துக்குங்க. வகுப்பு சான்றிதழ், இதை வந்து உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்களே, ஃபோட்டோவோட அட்டாச் பண்ணி ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்திருப்பீங்க, அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோகிராஃபை வந்து அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பதாரின் கையெழுத்து, நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட்டு அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இருபது கேபிலேருந்து ஒரு நூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த உறுதிமொழியெல்லாம் கொடுத்துட்டு கேப்ஷா கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் டு கொடுத்தீங்க அப்படின்னா மொபைல் வெரிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த மொபைல் வெரிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி என்ட்ரத ஓடிபி என்ட்ரத கேப்ஷன் கேட்கு. இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் என்ன கேட்டகரி, இந்த இது டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் கேப்ஷா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. அப்ளிகேஷன் ப்ரீவியூ ஆப்ஷன் வரும். இந்த ப்ரீவியூவில் எல்லாமே செக் இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட்னு இருக்கு பாருங்க, ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுங்க. இங்கே ஒரு எடிட்டிங் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் தப்பு பண்ணி தப்பை வந்து கரெக்ட் பண்ணிட்டு, ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி ஜென்ரல் கேட்டகரிக்கு பிசி, எம்பிசி இவங்களுக்கு எல்லாமே நூறுரூவா, இல்லை எஸ்சி, எஸ்டி அந்த மற்ற பிரிவினருக்கு வந்து ஐம்பது ரூபா இந்த மாதிரி வரும். I agree கொடுத்து ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். பேமெண்ட் ஆப்ஷனில் நீங்கள் யூபிஐ ஆப்ஷனோ இல்லை டெபிட் கார்டோ, கிரெடிட் கார்டோ, நெட் பேங்கிங் எந்த ஆப்ஷன் வேணால் யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கிங்க. ஸோ ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். அந்த அப்ளிகேஷனையும் இல்லை பேமெண்ட் பண்ண அப்ளிகேஷனையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேமெண்ட் பண்ண அந்த அக்னாலஜ்மெண்ட் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதை எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான இந்த வேலை வாய்ப்புக்கு எப்போ வந்து இன்டர்வியூ நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் இல்லை செகண்ட் வீக்கில் இது உங்களுக்கு கால்ஃபேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஊராட்சி செயலாளருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் நம்ம Whatsapp Channel ஐயும் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.